அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது என்ன மாதிரியான பொருள், அந்த பொருளால் 12 ராசிக்காரருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்பொழுது பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. இந்த பொருளால் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, அதில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரிச்ச முகத்தோடு அனைவரிடமும் பழகக்கூடியவங்க எந்த மகர ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் சின்ன சின்ன காரிய தடைகள் ஏற்படலாங்க. அது ஏற்பட்ட வேகத்திலேயே மறையக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் போகக்கூடிய பயணங்கள் பார்த்தீங்கன்னா சாதகமான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரித்தும் காணப்படுங்க. மனக்கவலைகள் அனைத்துமே நீங்கி நல்ல தெளிவு உண்டாகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத திருப்பங்களால் சிலரது வாழ்க்கையின் தரம் பார்த்திங்கன்னா உயரக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த காரியங்கள் அனைத்துமே நன்றாக முடியக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்களுடைய வருகை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் கடுமையாக உழைச்சிங்கன்னா நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருப்பவங்களால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த கணவன் மனைவிக்கு இடையேயான சின்ன சின்ன சண்டை சச்சரவு அனைத்துமே விலகி ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான காலமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவது ரொம்பவே நல்லதாகுங்க.
இந்த நேரத்தில் உறவினர்கள் மூலமாக அனுகூலமான பலன்கள் உண்டாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி தெளிவான சிந்தனை உருவாகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இது வரைக்குமே இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் அனைத்துமே சாதகமான முடியக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரை இருந்து வந்த கெட்ட பெயர்கள் அனைத்துமே விலகி நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவராக இருந்தீங்கன்னா, இல்லைன்னா புதுசாக தொழில் தொடங்குறவங்களாக இருந்தீங்கனாலும் கூட மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிரிகள் வகையில் சற்று கவனமுடன் செயல்படுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதனை சரியாக பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. நீங்கள் இது வரைக்குமே பட்டு கொண்டிருந்த கஷ்டங்கள் அனைத்துமே மாறி உங்களுடைய நிலைமை மாறக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்பியதை கேட்டு பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நெருக்கடியான சூழ்நிலைகளும் ஏற்படலாங்க. அது உடனே விலகி போகக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. இந்த நேரத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகுங்க. நீங்கள் பேசும்பொழுது உங்களுடைய பேச்சில் நிதானமும் பொறுமையும் ரொம்பவே முக்கியமாக கடைப்பிடிக்க வேணுங்க. திடீர் பணவரவு ஏற்படலாங்க. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. வேலை தொழில் ரீதியான விஷயங்களில் அவசரமாக முடிவெடுக்க வேண்டாங்க. பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து முடிவெடுப்பது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம், பணவரவு, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் நல்ல காரியங்கள் என்று எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. நீங்கள் பேசக்கூடிய பேச்சில் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அவசரப்பட்டு நீங்கள் எந்த ஒரு வார்த்தை சொன்னீங்கனாலும் பெரிய பிரச்சனையை உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரை இழுபறியில் இருந்து வந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் உண்டாகுவதற்கான சூழ்நிலைகளும் இருக்குதுங்க. குடும்பத்துடன் ஆன்மீக தலங்களுக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வருவது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் பண வரவுலையும் எந்த ஒரு பிரச்சனையும் வராத சூழ்நிலைகள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வரக்கூடிய காலங்களில் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. ஒட்டுமொத்த குடும்ப வருமானமும் மேம்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க.
திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலம் பணம் அல்லது பொருள் வரவு ஏற்படுவதற்கு உண்டான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் நீங்கள் உங்களுடைய பணம் நீண்ட காலமாக கிடைக்காமல் நிலுவையில் இருந்து வந்த பணம் அல்லது கடன் வசூலாகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. ஏன்னா அது வீண் விரயத்தை, அதாவது செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குங்க. இந்த நேரம் பார்த்திங்கன்னா சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வீண் விரயம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படலாங்க. அதாவது செலவு ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. இதனால் ஒரு மாதத்திற்கு வீடு வாங்குவது, விற்பனை போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செஞ்சுட்டு வரவங்க இப்போ எதை கடைப்பிடிச்சிங்களோ அதைவே செஞ்சுட்டு வாங்க. எந்த ஒரு மாற்றத்தையும் இப்போதைக்கு பண்ண வேண்டாங்க. ஏன்னா இது வீண் செலவை ஏற்படுத்துவதற்கான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இருக்கிறத தக்க வச்சுக்குவது ரொம்பவே நல்லதாகுங்க. அதே போல் இந்த நேரத்தில் வேலை மாற்ற விரும்பக்கூடியவங்க, புதிய வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்க கொஞ்சம் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுவது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. கையில் இருக்கக்கூடிய வேலையை தவறு விடாமல் தக்க வைத்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவுங்க. பண வரவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாங்க. ஏற்கனவே இருக்கும் வேலை மற்றும் தொழிலில் மாற்ற வேலை செய்ய வேண்டாங்க. இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருந்தாலே பெரிய சிக்கல்களை தவிர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுங்க. இந்த நேரத்தில் கொடுத்தல் வாங்கலில் கவனமாக இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் உங்களோட வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடியவங்க உங்களை பற்றி விமர்சனம் செய்தாலும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய பேரன்பையும் மதிப்பையும் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகள் உங்கள் பக்கம் இருந்து அனைத்திலையும் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. இந்த நேரத்தில் கல், மண் மற்றும் இரும்பு வியாபாரம் செய்யக்கூடியவங்க தங்களுடைய அதிகமான விற்பனைகளை செய்து நல்ல பணவரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாக்கலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பெரிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுங்க. ஆனால் எதை செய்தாலும் கவனமுடனும் நிதானமாகவும் செய்வது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. குழந்தை நலனில் அக்கறை காட்டுவது, அவர்கள் மகிழ்ச்சியில் பங்கு கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த நேரத்தில் வீட்டில் கலைப்பொருட்களை வாங்கி வீட்டை அலங்கரிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க.
வாழ்க்கையில் இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய காலகட்டமாகுங்க. இது நாள் வரைக்கும் நிம்மதில்லை என்று புலம்பியவங்க காலம் எல்லாமே மாறப்போகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. சரியான வேலை அமையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் அனைத்துமே தொடங்கக்கூடிய நேரமாகுங்க. வேலை மாற்றம் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வருமானம் அதிகரித்து காணக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாங்க. அதே போல் வீட்டில் சந்தோஷம் நிம்மதி பெருகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you.